உங்கள் வீட்டு நெல்லிக்காய் மரத்தில் நிறைய நெல்லிக்காய் காய்ச்சிருச்சா? இதை வச்சு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. நாங்கள் சின்ன நெல்லிக்காய் வச்சு நிறையா ரெசிபி போட்டுட்ருக்கோம், பார்த்து பயனடைங்க. இந்த சின்ன நெல்லிக்காயில் நிறைய வைட்டமின் சி சத்து நிறையா இருக்குதுங்க. இது கணையம் மற்றும் சிறுநீரகத்தை பாதுகாப்பாக வச்சுருக்குதுங்க. கணையத்தில் இன்சுலின் சுரப்பை சரியான லெவலில் வச்சுக்கிறதுக்கு இந்த சின்ன நெல்லிக்காய் ரொம்ப பயன்படுதுங்க. இந்த சின்ன நெல்லிக்காயில் சட்னி அரைக்கிறது எப்படி, சாப்பாடு வைக்கிறது எப்படி, ஜாம் செய்கிறது எப்படி, ரசம் வைக்கிறது எப்படின்னு 4 ரெசிபி ஏற்கனவே போட்டுட்டோம். 5வது ரெசிப்பியாக குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம்.
அம்மா, நம்ம வீட்டில் நிறைய நெல்லிக்காய் வச்சிருக்கோம். நெல்லிக்காய் குழம்பு வைக்கலாமா?
நம்ம வீட்டில் சின்ன நெல்லிக்காய் நிறைய பறிச்சுட்டு வந்துட்டோமா?
ஆ.
சரி, இன்னைக்கு பாப்பாவுக்கு குழம்பு வச்சு தரேன்.
சரிம்மா.
நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்லாமா? நெல்லிக்காய் சாப்பிட்லாமா? நெல்லிக்காய் நம்ம இப்போ நெல்லிக்காய் பிள்ளைங்க பறிச்சுட்டு வந்துருக்காங்க. நம்ம அதில் வந்து எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்தா சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. நெல்லிக்காய் குழம்புக்கு நம்ம மொதல் மசாலா அரைச்சிடலாம். அதுக்கு அடுப்பு பற்ற வச்சு நம்ம வந்து ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் உளிச்சு வச்சுருக்கேன், இதை வந்து சேர்த்திடலாம். 2 தக்காளியை நறுக்கி போட்டுடலாம். இதை வந்து நம்ம வணக்கணும். வணக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வணங்கிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை உருவி போட்டுடலாம். ஒரு முடி தேங்காய் திருவி வச்சுருக்கோம், அதையும் இதுலேயே சேர்த்திடலாம். மசாலாவுக்கு பொருள் ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி ஆற வச்சிடலாம். ஒரு குழம்புக்கு தாளிக்க போகிறோம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சிடலாம். காஞ்சிருச்சு. நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். பருப்பு வறுபட்டுருச்சு. 2 கொத்து கருவேப்பிலை உரி போட்டுக்கலாம். 2 வரமிளகாய் கிள்ளி போட்டுடலாம். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்குனதை அதில் சேர்த்திடலாம்.
வெங்காயம் வணங்கிடுச்சு. ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்திடலாம். நம்ம குழம்புக்கு ஒரு 2 கைப்பிடி நெல்லிக்காய் அள்ளிக்கலாம். ரொம்ப நெல்லிக்காய் போட்டால் புளிக்கும். ஒரு 50லேருந்து 100 நெல்லிக்காய் போட்டுக்கலாம், 2 கைப்பிடி. பாருங்க, வெங்காயம் தக்காளியாக நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம பறித்து அலசின நெல்லிக்காவை இதில் போட்டுடலாம். நெல்லிக்காய் வணங்கிட்டு இருக்குது. வணங்கிட்டு இருக்கங்காட்டியும் நம்ம அந்த ஆற வச்ச சாந்தை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நெல்லிக்காய் ஓரளவுக்கு நல்லா வணங்கிடுச்சு. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திடலாம். 2 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்திடுறேன். மிளகாத்தூள் பச்சை வாசம் போயிருக்கும். நம்ம வந்து அரைச்சி வச்ச சாந்தை இதில் சேர்த்திடலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு சொம்பு அளவு ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிச்சு சுண்டுச்சுன்னா நெல்லிக்காய் குழம்பு ரெடி ஆயிரும். நம்ம உப்பு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். நம்ம எல்லா குழம்புக்கும் கடைசியாக புளி ஊற்றுவோம். இதுக்கு நம்ம புளி ஊற்ற தேவையில்லை, ஏன்னா நெல்லிக்காயிலே புளிப்புத்தன்மை நிறையா இருக்கும். இது சுண்டி வந்துச்சுன்னா குழம்பு ரெடி ஆயிரும். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு நல்லா சூப்பராக சாப்பிட்ற இதுக்கு கண்டிஷனுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம சாப்பாடு போட்டு பரிமாறிடலாம். இந்த நெல்லிக்காய் குழம்புல வைட்டமின் சி சத்து நிறையா இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு.
அம்மா, நெல்லிக்காய் குழம்பு வச்சிட்டீங்களா?
நெல்லிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாப்பா, சாப்பிடலாமா?
சரிம்மா, சாப்பிடலாமா?
வைட்டமின் சி சத்து நிறைஞ்ச நெல்லிக்காய் குழம்புங்க. இப்போ குழந்தைங்களுக்குலாம் ஊட்டி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு.
அம்மா, சூப்பரா இருக்குமா? அம்மா, சூப்பரா இருக்குமா?
நெல்லிக்காய் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நெல்லிக்காய் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நம்ம கிராமங்களில் சாதாரணமாகவே சின்ன நெல்லிக்காய் மரம் வைப்போம். அது சீசனுக்கு நிறையா காய்ச்சிரும். அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாத பார்த்துட்ருப்போம். இது மாதிரி குழம்பு வச்சோம்னா சீக்கிரம் நிறையா நெல்லிக்காய் தீரும். குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் பச்சை நெல்லிக்காய் சாப்பிட்டா புளிப்பாக இருக்கும், அதனால சாப்பிட மாட்டாங்க. பல்லு கூசும், அதனால சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. கணையத்தில் இன்சுலின் சுரப்பை நல்லா கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் உதவியாக இருக்குங்க. அப்புறம் சிறுநீரகத்தை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கும் இந்த நெல்லிக்காய் உதவியாக இருக்குது. சிறுநீரகம் கணையம் ரெண்டையுமே பாதுகாக்க இந்த சின்ன நெல்லிக்காய் நீங்கள் அடிக்கடி சாப்பிடுங்க. இந்த நெல்லிக்காய் குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.